வயிற்றின் ஜீரண குறைபாடு பெரியவங்களாக இருக்கட்டும், சிறியவங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும். நம்ம குழந்தைங்களுக்கு அடிப்படையை சொல்கிறேன். நம்ம வீட்டில் குழந்தைங்களை நிறைய சாப்பிட வைக்கணும். என்ன பண்ணுவாங்கன்னா, அதிக சுவையுள்ள உணவுகளை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எப்பொழுது அதிக சுவையுள்ள உணவுகளை நாம் குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, அங்கே வயிற்றின் இயக்கங்கள் தடை ஏற்படும். ஸோ அதனுடைய இயக்கம் பாதிக்கும் போது ஜீரண சக்தி குறைபாடு ஏற்படும். இன்றைக்கி நாமளும் பெரியவங்களாக இருக்கிற போது நம்ம நிறையா மசாலா, அதிக சுவையுள்ள உணவுகளை தேர்ந்தெடுக்கும் போது அந்த சுவை அரும்புகள் வந்து தன் நாக்கில் தான் கிரகிக்க வேணும். அதுதான் உயிர் சக்தி. அது கிரகிக்கக்கூடிய தன்மையில் அந்த சுவையில் ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக சுவையூட்டிகளாக இருந்துச்சுன்னா 100% குடல் வயிறில் போய் அந்த ஜீரண மண்டலத்தை வந்து அதிகமாக பாதிச்சும். இதுதான் நம்ம அதனால தான் யாரை பார்த்தாலுமே வயிறு பிரச்சனை தொந்தரவுகள் உள்ள நோயாளிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக்கிட்டே இருக்காங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, குழந்தைங்களுடைய வயிற்றின் இயக்கம் எப்பொழுது பாதுகாக்கப்படுகிறதோ அவர்கள் எதிர்காலத்தில் ஆரோக்கியமாக இருப்பாங்க. சுகர் வராது, கொலஸ்ட்ரால் வராது, பிபி வராது, தைராய்டு வராது. ஆனால் அடிப்படையே அங்கே தோல்வி அடையும் போது தான், அந்த வயிற்றின் இயக்கம் பாதிக்கும் போது தான் நிரந்தர நோயாளியாக உருவாக்கப்படுகிறார்கள்.